சார், என் பேர் வந்து பெருமாள். திருப்பத்தூர் மாவட்டம் செவ்வாத்தூர் தாலுக்காவில் இருக்கேன். செவ்வாத்தூர் பஞ்சாயத்து. அதுலேருந்து குனிச்சிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம். இந்த ஒரு இயற்கை விவசாயத்துக்குள்ளாக வந்து 2019 வந்து செஞ்சிட்ருக்கேன். பந்தல் ஐட்டம் எல்லாம் கொடி ஐட்டம் சார். புடலங்காய், பாவக்காய், பீக்கங்காய், சுரக்காய், பெங்களூர்லேருந்து சீமை கத்திரிக்காய், கூட கோவக்காய், இந்த மாதிரி பந்தல் ஐட்டம் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாயிருக்கு. இயற்கை விவசாயத்துக்குள்ளாக வந்த காரணம் கூட சார் எல்லாம் ஊடு பயிர் பண்ணிகிட்ருக்கேன். கொத்தமல்லி, பாலக்கீரை, தண்டுக்கீரை, சிறுக்கீரை, அடுத்தது கேரட்டு, பீட்ரூட்டு, நூக்கல், முள்ளங்கி, தக்காளி, பச்சை மிளகா, இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் சார். இதோட போக இயற்கைக்குள்ளாக வந்த ஒரு காரணம் என்னுடைய பாதிப்பு சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருந்ததுனால இயற்கைக்குள்ளாக வந்தது எல்லாம் சரியாச்சு. இயற்கை முறையில்னா எந்த ஒரு யூரியா உரம், ரசம் அந்த ஒன்றும் இது இல்லை, கெமிக்கலோட பொருள் எதுவும் இல்லை. எல்லாம் ரசாயன உரத்தில் வேப்ப புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, அஞ்சு புண்ணாக்கு மிக்சிங்கி, அடுத்தது அத்திப்பழம், கரும்பு பால், பலாப்பழத்தோல், இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். கூட சார் தேர்மோர் கரைச்சல், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இந்த எண்ணெய்களெல்லாம் யூஸ் பண்ணுவோம் சார். இதெல்லாம் போடுவோம். அடுத்தது
விற்பனை வாய்ப்பு எப்படிண்ணா பண்ணுறீங்க அடுத்து?
விற்பனை வாய்ப்பு வந்து சார் நிறைய கடை கடைக்கு ஆர்டர் வந்துட்டுருக்கு. அது மூலிமா போயிட்டுருக்கு. கடைக்கு புடலங்காய், அது பாவக்காய் எல்லாம் சிப் சிப் போயிட்டுருக்கு. பேக்கரி கடைக்கு வீடு தேடி வந்து வாங்கிக்கிறாங்க. மார்க்கெட்டுக்கு சில அதிகமாக இருக்க டைம் மார்க்கெட்டு எடுத்துகிட்டு போகிறேன். எல்லா காய்களை விட எனக்கு வந்து ஒரு 5 ரூபா, 2 ரூபா அதிகமாக கூடுதலாக கொடுக்குறாங்க. ஏன் அப்படி கூடுதலாக கொடுக்கணும் போது என்னுடைய காய் வந்து ஒரு வாரம் வெளியே போட்டு வச்சா கூட மூலையில் போட்டு வைக்க சொல்லி சேலஞ்ச் பண்ணுவாங்க. அந்த எந்த ஒரு இதுவும் போடாததுனால ஒரு 2 ரூபா, 5 ரூபா என்னுடைய மார்க்கெட்டில் என்னுடைய காய் வந்து அதிகமாக ரேட்டு வந்து அதிகமாக தான் கொடுப்பாங்க. 4 நாள் 5 நாள் மூலையில் தூக்கி போட்டு வச்சா கூட ஒன்றும் ஆகாது சார். அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் போயிட்டுருக்கு.
லாபகரமாக இருக்குங்களாண்ணா இயற்கை விவசாயம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த பந்தல் பார்க்குறது இயற்கைனா எந்த ஒரு செலவும் இல்லை, அதிகமான செலவு இல்லை. இந்த பந்தல் ஐட்டம் போட்டால் கூலி ஆளுங்க கம்மி, கூலி ஆளுங்க அதிகமான தேவையானது இல்லை. இது தேவைன்றது வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார். நல்ல லாபகரமாக இருக்குது. எந்த ஒரு அதிக வேஸ்ட் ஆகிறதில்ல. இது போல் நீங்கள் யாராவது செய்யணும், யாருக்காவது வேணும்னா அந்த உதவி நான் வந்து செஞ்சு தரேன் சார்.
ஓகே, நன்றிங்க.
ஓகே சார், நன்றி.